بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله ما بعد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரித்தான சகோதர சகோதரிகளே, அதாவது இலக்கண பாடத்தை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளே, அல்ஹம்துலில்லாஹ் 40வது பக்கம் இரண்டாம் ஜுசுனுடைய நிறைவு பக்கம் 40வது பக்கத்தினுடைய கிராமட்டிக்கல் அனாலிசிஸ் தான் இப்போ நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் 40ல் வந்து, அதாவது தாலூத் என்பவர் தாலூத்தின் அரசாட்சியின் சாட்சியாக அடையாளமாக தாபூத் எனக்கூடிய பெட்டி அப்படிங்கிற பாயிண்டில் நம்ம பார்த்துருப்போம். 248. வகால லஹும் நபியுஹும், அவருடைய நபி கூறினார் அப்படிங்கிறதோட நம்ம பார்த்தோம்ல. சரி, இப்போ இதனுடைய அனாலிசிஸ் பாருங்கள். கால அப்படிங்கிறத பற்றி நிறைய தடவை பார்த்துருப்போம். கால யகூலு அதனுடைய ஃபேல் மாதி, கால ஃபேல் மாதி, லஹும் ஜார் மஜ்ரூர், இதோட இந்த ஜும்லா ஃபேலியோட தொடர்புடைய ஜார் மஜ்ரூர், நபியுஹும் காலுடைய ஃபாயில், அது முதாஃப் முதாஃப் இலைஹா இருக்குது. அவங்க என்ன சொன்னாங்க? கால் அப்படிங்கிறதுக்கு அப்புறம் மக்கூலுல் கவுல் வருமே, மக்கூலுல் கவுல்னா இந்த இன்ன ஆயத்து முல்கிஹி அப்படிங்கிற இந்த சென்டென்ஸ், என்னன்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த சென்டென்ஸ். ஓகேங்களா? இன்ன ஹர்ஃப் நாசிஹ் நசப் செய்யக்கூடியது, ஆயத்தை அதனுடைய இஸ்ம். ஓகேங்களா? இன்ன ஆயத்தை முல்கிஹி அதனுடைய இஸ்ம். ஓகேங்களா? அப்போ என்னுடைய இஸ்மு மன்சூபா இருக்குது, அது வந்து முதாஃபாவும் இருக்குது, முல்கிஹி முதாஃபிலேஹா இருக்குது. ஓகேங்களா? அவர் அரசாட்சியினுடைய அதிகாரம், சாரி, அவர் அரசாட்சியினுடைய, அவர் அரசராக நியமிக்கப்பட்டதின் ஆதாரம் அப்படின்ட்டு முதாஃப் முதாஃபிலே இருக்குது. முல்க் அகெயின் முதாஃப், he முதாஃப் இலேஹி. ஓகேங்களா? முதாஃப் அடுத்து இது முதாஃப் இலேஹி, அகெயின் இது முதாஃப், ஹி என்பது முதாஃப் இலேஹி. இது முப்ததாவாக இருக்குது. முப்ததான்னு சொல்ல மாட்டோம், என்னுடைய இஸ்முன்னு சொல்லுவோம். சரி, ஓகே. என்னுடைய ஹபர் என்ன? ஐ அத்தியக்கும் தாபூத் அப்படிங்கிற இந்த ஜும்லா மஸ்தர் முஅவ்வல்னு சொல்கிறோம்ல, இந்த ஜும்லா முஅவ்வல் தான் என்னுடைய ஹபராக இருக்குது. அன் மஸ்தரியா, இது மஸ்தர் முஅவ்வல் ஜும்லா. ஓகேங்களா? அச்சா வந்தான், ஏற்றி வருகிறான், வருவது உங்களிடத்தில் தாபூத் எனும் பேழை வருவது அப்படிங்கிற அந்த வருவது தான் ஹபராக இருக்குது. ஓகேங்களா? ஏற்றிய முதாரி, அதனுடைய ஃபாயில் தாபூத் என்பது, அதனுடைய மஃபூல் கும் என்பது உங்களிடத்தில் வருவது. ஓகேயா? நாசிபானால ஏத்தியன் மன்சூபா இருக்கு தாபூத். அப்புறம் அதோடு தொடர்புடைய ஜார் மஜ்ரூர் ஃபீஹி, அந்த தாபூத்திலே இருக்கிறது சகீனத்துன், இது முப்ததா முஅக்கர். அப்ப சகீனத்துன் இருக்கிறது, அந்த இருக்கிறதுங்கிற வார்த்தை தான் என்னது? ஹபர் போக்கப்பட்டிருக்கு, முப்ததா முஅக்கர். எப்போ முப்ததா முஅக்கரா பிற்படுத்தப்பட்டு வருமோ அது மாரிஃபா இல்லாமல் நக்கீரா வரும். மிர் ரப்பிக்கும் ஜார் மஜ்ரூர், ஜாரு மஜ்ரூர் என்பது முதாஃப் முதாஃபியா இருக்கு. அப்புறம் பக்கியா என்பது மஅதூஃபுன் அலா சக்கீனா, சக்கீனா எனக்கூடிய அந்த முப்ததாவுடைய மஅதூஃப், அதுவும் பக்கியாவும் இருக்கிறது. அந்த பெட்டியிலே உங்களுக்கு மீதமுள்ள பொருட்களும் இருக்கிறது. இதுவும் முப்ததா, இதனுடைய ஹபரும் போக்கப்பட்டிருக்கு. இந்த முப்ததா ஹபரோடு தொடர்புடைய ஜார் மஜ்ரூர் தான் மிம்மா, மின் ஹர்ஃபுல் ஜர், மா மௌசூல், மிம்மா என்ன, மா மௌசூலா தரக்க சிலத்துல் மௌசூல், தரக்க விட்டாரோ, யார் விட்டா? ஆலு மூசா வ ஆலு ஹாரூன், மூசா அலைஹிஸ்ஸலாம் குடும்பமும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பமும். அப்போ தரக்கக்கூடிய ஃபாயில் அது மௌசலாவும் இருக்குது, சிலாவாவும் இருக்குது, சிலத்துல் மௌசூலாக இருக்குது. சிலத்துல் மௌசூலுங்கிறது ஒரு ஃபேல் தானே, தரக்கங்கிற ஃபேல் மாதிரி தானே, தரக்க எத்திருக்கு நசர பேட்டர்னில் உள்ளது. ஓகேங்களா? அந்த தரக்கக்கூடிய ஃபாயில் எங்கே? ஆலு மூசாங்கிற முதாஃப் முதாஃப் இலைஹி, அதோடைய மஅதூஃப் ஆலு ஹாரூன், அதுவும் இதனுடைய ஃபாயிலுடைய மஅதூஃபாக இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் அந்த ஜும்லாவோட தொடர்புடைய ஹால் தஹ்மிலுஹுல் மலாய்கா, வானவர்கள் அதை சுமந்து வர அப்படிங்கிற ஒரு ஜும்லா ஹாலியா இது. ஹமல யஹ்மிலு என்றால் சுமந்தான். ஹமல யஹ்மிலு தாரப எதிரி மாதிரி யஹ்மில், ஹாமிலுன் மஹ்முலுன் ஹம்லுன் சுமத்தல். ஓகேங்களா? வித் கேரிட். அப்போ கேரியிங் மலாய்க்கா. அப்போ தஹ்மிலுடைய ஃபாயில் மலாய்க்கத்து, ஹூ என்பது மஃபூல். ஓகேங்களா? இந்த ஃபேல் ஃபாயில் மஃபூல் வந்து ஹாலாக இருக்குது, ஜும்லா ஹாலியா. அப்புறம் அடுத்த சென்டென்ஸ் இன்ன ஹர்ஃப் நாசிர் நசப் செய்யக்கூடியது, அதனுடைய இஸ்மு இல்ல ஆயத்தன் என்று பின்னால் இருக்கிறது, முஅக்கராக இருக்கிறது. இன்ன ஆயத்தன் ஃபீ தாலிக்க, இன்ன ஆயத்தன் நிச்சயமாக, இன்ன ல ஆயத்தன் நிச்சயமாக சான்றுகள் இருக்கிறது, சான்று ஒரு அத்தாட்சி இருக்கிறது, இருக்கிறதுங்கிற அந்த வார்த்தை தான் ஹபர் போக்கப்பட்டிருக்கு. அதோட தொடர்புடைய ஜார் மஜ்ரூர் தான் ஃபீ தாலிக்க. ஹர்ஃபுல் ஜர் இது மஜ்ரூர். லக்கும் இந்த ஜும்லாவோட தொடர்புடைய அடுத்த ஜார் மஜ்ரூர் உங்களுக்கு இருக்கிறது. இன் குன்தும் முஃமினீன், இன் என்பது ஷர்த்தியா. ஓகேங்களா? என்னுடைய ஃபேல் என்ன, ஃபேலு ஷர்த் என்ன? கானவுடைய இந்த கானங்கிற ஃபேல் தான், குன்துங்கிற ஃபேல் தான். ஓகேங்களா? கானவுடைய குன்தும் நீங்கள், நீங்கள் மூமின்களாக இருப்பீர்களே ஆயின். அப்போ இன் ஷர்த்தியா, ஃபேலு ஷர்த்து எங்கே? குன்துங்கிறதா ஃபேலு ஷர்த்து. அது என்னப்பா ஃபேல்? கானவுடைய செகண்ட் பர்சன் குன்தும். ஓகே, அதனுடைய ஃபாயில் எங்கேப்பா? அந்த தும் தூ எனக்கூடியதான் அன்தும் என்று புரிஞ்சுக்கிறோம். ஓகே, கானக்கு இஸ்மு ஹபர் இருக்குமே, அப்போ கானோடைய இஸ்ம சொல்லிட்டீங்க, அன்துங்கிறது தான் கானுடைய இஸ்மு. கானுடைய ஹபர் எங்கே? இந்த ஜும்லா, இந்த சாரி ஜும்லான்னு சொல்கிறதுக்கு இல்லை, இந்த வார்த்தை, இந்த கலிமா, இந்த மூமினூன். ஏன்னா கானவுடைய இஸ்மு வந்து மர்ஃபா இருக்கும், கானோடைய ஹபர் மன்சூபா இருக்கும், அதனால தான் இது மன்சூபா இருக்கும். மூமினூன் வராமல் மூமினா வந்திருக்கு. ரொம்ப சிம்பிள். இந்த சென்டென்ஸை நம்ம முடிச்சிட்டோம், இந்த ஆயத்தை முடிச்சிட்டோம். அடுத்து பி பாயிண்டர், அதாவது ஆற்றில் பின்னடைவு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஆற்றை கடக்கக்கூடிய விஷயத்தில் பின்னடைவு. ஃபலம்மா, ஃபலம்மா சொல்லியிருக்கோம், ஞாபகம் இருக்குல்ல? 40B, அதாவது ஹைனியா வர்ஃபியான்னு சொல்லியிருப்போம், காலத்தை குறிக்கக்கூடிய மாதி காலத்தை குறிக்கக்கூடியது. ஃபலம்மா ஃபசல, எப்பொழுது செட் அவுட், அதாவது உருவாக்கினாரோ தயார்படுத்தினாரோ, தாலூத்து. அப்போ ஃபலம்மா ஹைனியா தர்ஃபியா, அது ஹைனியா தர்ஃபியா, அது நம்மளுக்கு தெரியும். அதனுடைய ஃபேல் தான் இது, கிட்டத்தட்ட அது ஷர்த்தியாகவும் இருக்குது, ஷர்த்துடைய அர்த்தத்தை தரும், எப்போ நடந்துச்சோ அப்போ அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஓகேங்களா? மீன்வேல் இது ஷர்த்தியா, அதனுடைய ஃபேல் தான் ஃபசால. ஃபசால எஃப்சிலு, ஃபசால எஃப்சிலுன்னா பிரிக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ பிரித்து பிரித்து படையை செட் பண்ணுறதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஃபசில் சொல்லியிருக்கோம்ல, ஃபசால எஃப்சில் எஃப்சில் ஃபாசில் மௌசூலுன் மூணு மஸ்தர் அதுக்கு இருக்குது.
தரப எதிரிபு பேட்டர்ன். அப்போ ஃபசலுடைய ஃபாயில் தாலூத், தாலூத் எனக்கூடிய அரசர் எப்போ பிரிச்சாரோ படையை, பில் ஜுனூத் படைகளை கொண்டு, வித் the forces. அப்போ இது வந்து ஜார் மஜ்ரூர். ஓகேங்களா? இந்த ஜும்லா ஃபைலியோட தொடர்புடைய ஜார் மஜ்ரூர். இதுக்கு வந்து மஃபூல் வரல, மஃபூல் வராமலே மஃபூலோட இடத்துல இந்த ஜார் மஜ்ரூர் வச்சு மீனிங்ஃபுல் ஆயிடுச்சு. கால இதுதான் ஜவாபு ஷர்த். ஓகேங்களா? ஃபலம்மா எப்பொழுது அப்படிங்கும்போது ஜவாப், இந்த ஜவாப் தான் கால. கால கூறினார், இன்னல்லாஹ இப்படி பிரிக்கும் போது அவர் கூறினார். அப்போ ஃபேலு ஷர்த்து வந்து ஃபசல, ஜவாபு ஷர்த் என்பது கால, கால கூறினார், அவர் தான் ஃபாயில் என்ன ஹுவன் மறைஞ்சிருக்குது. மக்கூலுல் கவுல் எங்கே இன்னல்லாஹ் முப்தலிக்கும் பினஹர் அப்படிங்கிற இந்த ஜும்லா இருக்குது பார்த்தீங்களா, இதான் மக்கூலுல் கவுல். சரி, இன்ன ஹர்ஃப் நாசிபா, சாரி நாசிஹா, அது நசப் செய்யக்கூடியது. அல்லாஹ அதனுடைய இஸ்ம், முப்தலி அது இன்னவுடைய ஹபர் முப்தலிக்கும். ஓகேங்களா? இப்தலா எபுத்தலுடைய இஸ்மு ஃபைல் முப்தலின், இப்தலா எபுத்தலி முப்தலின் சோதிப்பவன். அப்போ முப்தலி சோதிக்கக்கூடியவனாக இருக்கிறான், கும் உங்களை சோதிப்பவனாக இருக்கிறான். அப்போ என்னவுடைய ஹபர் அது மர்ஃபுவா இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் முபத்தலின் யாவோட வந்திருக்கு, அது மன்சூப் இருந்தால் முபத்தலியன் ஃபத்ஹா வந்திருக்கணும். அப்போ என்னுடைய ஹபர் அது கிளியராக இருக்குது. அது முதாஃபாகும், கும் என்பது முதாஃபிலேயாகவும் இருக்கிறது, பினஹரின் என்பது அதனுடைய தொடர்புடைய ஜார் மஜ்ரூராக இருக்கிறது. ஒரு ஆற்றை கொண்டு வழியில் உங்களை சோதிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஃபமன் ஷரிப, ஃபமன் ஷரிப மின்ஹு. ஓகேங்களா? அதாவது மன் என்பது ஷர்த்தியா, எவர் ஒருவர், எனவே எவர் ஒருவர் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஷரிப, ஷரிபனா ஃபேல் மாதி, ஷரிப யஷ்ரபு நிறைய வாட்டி நம்ம படிச்சிருக்கோம் சமி இஸ்ம பேட்டர்ன்ல. ஓகேங்களா? அப்போ ஃபமன் ஷரிப. அடுத்து ஃபமன் ஷரிப மின்ஹு, மன் என்பது இது வந்து ஷர்த்தியா, அதே மாதிரி முப்ததாவா இருக்கு. மன் யார், எவர் ஒருவர், ஷரிப மின்ஹு அதிலிருந்து குடிப்பார். ஷரிப ஷரிபு நமக்கு நல்லா தெரியும் சமி இஸ்ம பேட்டர்ன். அப்போ ஷரிப குடிப்பார், ஷரிபுடைய ஃபாயில் ஹுவன் மறைஞ்சிருக்குது, மின்ஹு அதிலிருந்து ஜார் மஜ்ரூர், அதோட தொடர்புடைய ஜார் மஜ்ரூர். ஓகேயா? இது மன் என்பது ஷர்த்தியாகவும் இருக்குது, அது முப்ததா. ஓகே, ஃபலைச மின்னி என்பது அதனுடைய ஜவாப். சரிங்களா? மன் ஷர்த்தியாக்கு ஜவாப் வரும்போது ஃப வரும்னு பார்த்துருக்கோம்ல, ஃப எனவே அவர் லைச மின் என்னில் இருக்கவில்லை, அவர் என்னை சார்ந்தவர் அல்ல. ஓகே, இது வந்து ஜவாபு ஷர்த். லைச அப்படிங்கிறது வந்து ஃபேல் நாக்கிஸ்ன்னு சொல்லுவோம், அதனுடைய ஃபாயில் ஹுவன் மறைஞ்சிருக்கு, மின்னி அதனோட தொடர்புடைய ஜார் மஜ்ரூர், அவர் என்னை சார்ந்தவராக இல்லை. அடுத்து மஅத்து ஃபமல் லம் யத்அம்ஹு ஷர்த்தியா தொடருது. வமல் மேலும் எவர், லம் யத்அம்ஹு இது ஃபைல் ஷர்த். ஓகேங்களா? அது மன்ஃபியா லம்மோட வருது, லம் யத்அம்ஹு லம் ஜாசிமா, தஈம யத்அமு உண்டான்னு அர்த்தம், இந்த இடத்துல குடித்தல். ஓகேங்களா? அப்போ தஈம யத்அமு லம் யத்அம் ஜாசிம் மஜ்சூமா இருக்கு. ஓகேங்களா? ஃபைன்னஹு அதனுடைய ஜவாபு ஷர்த், இந்த அடுத்த மண்ணுடைய ஜவாபு ஷர்த் ஃபாவோட வருது. ஃபைன்னஹு நிச்சயமா அவர் இருக்கிறார், இன்ன அதனுடைய இஸ்முஹு அதனுடைய ஹபர் போக்கப்பட்டு விட்டது, அதோடு தொடர்புடையது தான் மின்னி. ஃபைன்னஹு நிச்சயமாக அவர் மின்னி என்னை சார்ந்தவராக இருக்கிறார் அப்படிங்கிறத இருக்கிறாருங்கிற ஹபர் போக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இல்லா அதாத் ஹஸ்ர் இஸ்திஸ்னா. ஓகேங்களா? இல்லா மன், மன் திரும்ப ஷர்த்தியா, எவர் ஒருவர் இக்தரஃப, எவர் ஒருவர் குடித்துக் கொள்வார். இக்தரஃப்னா டேக்ஸ், ஒரு கை அளவு எடுப்பது. இல்லாமன் இக்தரஃப, அதனுடைய ஃபாயில் ஹுவன்னு மறைஞ்சிருக்கு. இக்தரஃப குர்ஃபதன், ஒரு அளவு மட்டும், ஒரு கைப்பிடி மட்டும். இது மஃபூல், இக்தரஃபனுடைய மஃபூல். குர்ஃபதன் பியதிஹி தனது கையால், இது வந்து ஜார் மஜ்ரூர். ஓகேங்களா? இல்லாமன் இக்தரஃப குர்ஃபதன் பியதிஹி. அடுத்து ஃபஷரிபு, அடுத்து ஜும்லா. ஃபஷரிபு பின்னர் குடித்தார்கள், பின்னர் ஷரிபு குடித்தார்கள். அப்போ ஷரிபனுடைய ப்ளூரல் ஃபார்ம் ஷரிபு, அதனுடைய ஃபாயில் ஹும் என்று மறைஞ்சிருக்குது. மின்ஹு அதிலிருந்து, அந்த ஆற்றிலிருந்து, இதோட தொடர்புடைய ஜார் மஜ்ரூர். ஓகேங்களா? இல்லா கலீலம் மின்ஹும், அதிலிருந்து குடித்தார்கள் சிலரை தவிர. இல்லா அதாத் ஹஸ்ர், அதாத் இஸ்திஸ்னா, இது வந்து முஸ்தஸ்னா, முஸ்தஸ்னா மன்சூப். பொதுவாகவே முஸ்தஸ்னா மன்சூபா இருக்கும்ல, அந்த அடிப்படையில் இது மன்சூபா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே, மின்ஹும் அவர்களிலிருந்து குறைவானவற்றை தவிர. இந்த மின்ஹும் அதனோடு தொடர்புடைய இந்த ஜும்லா ஃபைலையோட தொடர்புடைய ஜார் மஜ்ரூர். ஃபலம்மா அகெயின் ஹைனியா ஷர்த்தியா, ஃபலம்மா எப்பொழுது, ஜாவச கடந்தாரோ. ஓகேங்களா? ஜாவசனுடைய ஃபைல் ஹுவன் மறைஞ்சிருக்குது. ஹூ என்பது மஃபுல், அதை கடந்தார், அது மஃபுல். இந்த ஹுவங்கிறது அந்த ஃபாயில் தான் தௌக்கீதா வருது அப்படின்னு சொல்லுவாங்க, உறுதிப்படுத்த. ஜாவசுக்குள்ளவே ஹுவங்கிற ஃபாயில் மறைஞ்சிருக்கு. அந்த ஹுவவை எப்பயாவது வெளிப்படுத்தப்படும், இன்னும் உறுதிப்படுத்த. ஹுவ அவர், அவரே, சரிங்களா? படைத்தளபதியான அவரே எப்போது கடந்தாரோ. வல்லதீன மாத்துஃப் மேலும் எவர்கள், அப்போ அது வந்து மௌசூல். சில இங்கே ஆமனு அவரோடு ஈமான் கொண்டவர்களும் எப்பொழுது கடந்தார்களோ. ஓகேங்களா? அப்போ மௌசூல் அதனுடைய சில ஆமனு இதெல்லாம் மாத்தூஃபா இருக்குது. ஓகேங்களா? ஹுவ அப்படிங்கிற ஃபைலுக்கு அப்புறம் இவங்களும் ஃபைல் தான், இவங்களும் சேர்ந்து எப்போ கடந்தாங்களோ. மஹு, அப்போ ஆமனு மஹு அவரோடு ஈமான் கொண்டவர்கள். மஹு என்பது மஅ தர்ஃபு, ஹூ என்பது முதாஃப் இலைஹி. தர்ஃப் எப்போ முதாஃபா இருக்கும் அது முதாஃப் இலைஹி. இந்த இதோடு தொடர்புடைய ஒரு தர்ஃப். ஓகேங்களா? காலு. ஓகேங்களா? அப்போ ஃபலம்மா ஷர்த்தியா வந்துச்சா, அதனுடைய ஜவாப் வருது பாருங்க. காலு கூறினார்கள். இந்த கூறினார்கள் அப்படிங்கிறது வந்து காலனுடைய காலு, அதனுடைய ஃபாயில் ஹும்னு மறைஞ்சிருக்குது. மக்கூலுல் கவுல் என்னன்னு கேட்டிங்கன்னா லா தாகத லனல் யௌம ஜாலு பி ஜாலூத் வ ஜுனூதின்னு இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் மக்கூலுல் கவுல். லா நஹி லில் ஜின்ஸ், லா நஃப் லஹி லா நாஹியா லில் ஜின்ஸ். ஓகேங்களா? அதனுடைய இஸ்ம் மன்சூபா இருக்கு. லா தாகத், அதனுடைய ஹபர் எப்பவும் போல போக்கப்பட்டிருக்கு. அதோடு தொடர்புடையதான் ஜார் மஜ்ரூர் லனா, எங்களுக்கு எந்த விதமான சக்தியும் இல்லை. அல் யௌம இன்று, இன்று என்பது மஃபூல் லஹுன்னு சொல்லுவாங்க. இன்று மன்சூபான இஸ்மு நேரத்தை குறிக்கக்கூடியது. இன்று, இன்றைய தினம் எங்களுக்கு அவரை எதிர்க்கக்கூடிய திராணி இல்லை. பிஜாலூத்த இதோடு தொடர்புடைய ஜார் மஜ்ரூர் பிஜாலூத்த இதோடு தொடர்புடைய ஜார் மஜ்ரூர், ஹர்ஃபுல் ஜர், ஜாலூத்த மஜ்ரூர், அது கைர் முன்சரிஃப்னால பிக்கு அப்புறம் கஸ்ராக்கு பதிலாக ஃபத்தா வைக்கப்பட்டிருக்குது. வ ஜுனூதிஹி என்பது அதனுடைய மாத்தூஃப், பி ஜாலூத்த வபி ஜுனூதிஹிங்கிற மாதிரி. அப்போ அந்த மாத்தூஃப்னால அந்த பி எனக்கு ஹர்ஃபுல் சாரி என்ன சொன்னேன், அப்போ வ ஜுனூதிஹி என்பது ஜாலூத்தினுடைய மாத்தூஃபாக இருக்கனால அதுக்கு இருக்கக்கூடிய என்னது ஜர் என்பது இடம்பெற்றிருக்கு. பி எனக்கூடிய ஹர்ஃபுல் ஜருக்கு அப்புறம் அது வந்திருக்கனால ஜாலூத்தில் தான் வந்து அது கைர் முன்சரிஃப்னால ஃபத்தா கொடுக்கப்பட்டது. ஆனால் ஜுனூதுங்கிறது முன்சரிஃபான வார்த்தைங்கிறனால அது கஸ்ரா கொடுக்கப்பட்டு அது மஜ்ரூராக இருக்கிறது. ஹைர். அடுத்தது 40C. 40Cயில் வந்து துவாவும் பிரார்த்தனையும் வெற்றியும் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இப்போ எப்படி இவங்க வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறத பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கிறான். கால அல்லதீன யஸுன்னூன அன்னஹும் முலாக்குல்லாஹ். கால கூறினார், கூறினார்கள் யாரு? அது காலோடைய ஃபாயில் அல்லதீனன்னு அல்லாஹ் தஆலா வெளியே கொண்டு வந்துட்டான். சரிங்களா? அல்லதீன இவர்கள் கூறினார்கள். அப்போ அல்லதீனுங்கிறது என்ன? இன்னொரு ரீதியில் அது சிலா, ஓகேங்களா? பன்மையான ஒரு சில அல்லதீன. அதனுடைய சிலத்துல் மௌசூல் என்ன? அதாவது மௌசூல், சாரி, இந்த சிலா மௌசூலை தான் அடிக்கடி மறந்து உங்களுக்கு நான் சிலான்னு சொல்லிடுறேன். அல்லதி என்பது மௌசூல், இஸ்முல் மௌசூல், ஓகேங்களா? பன்மையாக வந்திருக்கு. அப்போ சிலத்துல் மௌசூல் சில அங்கே எதுன்னுங்கிறது, ஓகேங்களா? அப்போ காலுடைய ஃபாயில் அல்லதீன, அதனுடைய தொடர்ச்சி, அதனுடைய கண்டினியூஷன், அதனுடைய விளக்கம் சிலத்துல் மௌசூலத்தோடது எதுன்னு வண்ண கருதினான், அதாவது இந்த இடத்துல உறுதியாக நம்பினான் அப்படிங்கிற அர்த்தம். குர்ஆன்ல நிறைய இடத்துல தன்னக்கு நம்பினான்ங்கிற அர்த்தம் தான் வரும். வேறு சட்டைன் தான் மீனில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ தன்ன எதுன்னு எதுன்னு அல்லதின எதுன்னு யாரு எண்ணினார்களோ, என்னவென்று எண்ணினார்கள்? அன்னஹும் முலாக்குல்லாஹ், ஓகேயா? அப்போ எதுன்னூன் அப்படிங்கிறதுடைய ஃபாயில் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஹும், அதனுடைய மஃபூல் என்ன? இந்த ஜும்லா தான். அன்னஹும் முலாக்குல்லா அப்படிங்கிற அந்த ஜும்லா தான் அந்த எதுன்னுடைய மஃபூல். என்ன எண்ணினார்கள்? அதாவது தாங்கள் அல்லாஹ்வை சந்திப்போம் என்று எண்ணினார்கள். ஓகே, அது அன்னஹும்னு வருது. ஓகே, அப்போ அன்னஹும் அதாவது அவர்கள், அன்ன என்பது ஹர்ஃப் நாசிஹ் நசப் செய்யக்கூடியது, அதனுடைய இஸ்ம் என்பது ஹும், அதனுடைய ஹபர் என்பது முலாக்கு என்பது. அண்ணாவுடைய ஹபர் எப்படி இருக்கும்? அதாவது மர்ஃபுவாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முலாக்கு என்பதில் நூன் போக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னால் அது முதாஃபா இருக்கிறனால, ஓகேங்களா? முலாக்கூன என்று அது மர்ஃபுவா என்ன செய்யணும்? நூனோட வரணும். ஆனால் முலாக்கு என்பது முதாஃபா வந்தனால அந்த நூனு போக்கப்பட்டு முலாக்குல்லான்னு வருது. புரியுதா? அண்ணவுடைய இஸ்ம் ஹும், அண்ணவுடைய ஹபர் முலாக்கு, அது பன்மையில முலாக்கூனன்னு வரணும், அது முதாஃப்னால நூன் போக்கப்பட்டு முலாக்கு அல்லாஹி முலாக்குல்லான்னு வந்திருக்கு. புரியுதா? அல்லாவே தாங்கள் சந்திக்க போகிறோம் என்று உறுதியாக நம்பியவர்கள் கூறினார்கள். இப்போ என்ன கூறினார்கள்? கம் மின் ஃபியத்தின். என்ன கூறினார்கள்? அந்த மக்குல் கவுல் இங்கே தான் வருது. கம் மின் ஃபியத்தின் இந்த ஜும்லா இஸ்மியா இருக்குல்ல, இதை மக்குல் கவுல், காலோடைய மக்குல் கவுல். சரி, கம் அப்படிங்கிறது இந்த இடத்துல முப்ததாவாக இருக்கு. கம் ஹபரியா அப்படின்னு சொல்லுவாங்க.
கொடுத்துருக்கேன், பார்த்துக்கிறேங்க. எத்தனையோ அப்படிங்கிற மீனிங் வரக்கூடியது. கம் ஒன்று இருக்கு இஸ்திஃபாமியா, எத்தனை அப்படின்னு கேள்வி கேட்கறது அப்படின்னு நம்ம குரானில் பார்க்க முடியாது. ஆனால் எத்தனையோ அப்படிங்கிற மீனிங்ல அல்லாஹ் குரானில் பயன்படுத்துகிறான். அதாவது ஹபரியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ எத்தனையோ மின் ஃபியத்தின் எத்தனையோ கூட்டங்கள். அப்போ கம்முக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த வார்த்தை மன்சூபாக தான் இருக்கணும். ஆனால் இங்கே அல்லாஹ் ஹர்ஃபுல் ஜர்ரை வச்சு முந்த வச்சு மஜ்ரூரா கொண்டு வந்திருக்கான். அதனால தான் சொல்லுவாங்க இது வந்து லஃப்தன் வார்த்தையால் மஜ்ரூரா இருக்கு, ஆனால் மஹல்லன் இடத்தால் அது மன்சூபா இருக்கும்பாங்க. கருத்தால் அது மன்சூப், ஆனால் வார்த்தையால் மஜ்ரூரா இருக்குன்னு சொல்லுவாங்க. கம்முக்கு அப்புறம் உள்ளது மன்சூபா தான் இருக்கணும். அது ஒரு நஹவு ரீதியில் அதையும் சொல்லிக்குவாங்க. சரி, எனிவே நம்ம வெளிப்படையை தான் சொல்ல முடியும். அப்போ மின் ஹர்ஃபுல் ஜர் ஃபியத்தின் மஜ்ரூர், அந்த ஃபியாவுடைய சிஃபா கலீலத்தின் குறைவான ஒரு கூட்டம், சிறிய கூட்டம், சிறிய படை, எத்தனையோ சிறிய படைகள் கலபத் வென்றிருக்கிறது. அந்த கலபா அப்படிங்கிறது தான், கலபத்துங்கிறது தான் கம் எனக்கூடிய முப்ததாவுடைய ஹபர். ஹபர் வந்து ஜும்லா ஃபேலியாவாக இருக்குது. எத்தனையோ படைகள் வென்றிருக்கிறது. அப்போ வென்றிருக்கிறது என்பது ஹபர், அது ஜும்லா ஃபேலியாவாக இருக்குது. கலப மிகைத்தான், ஓவர் கேம், எக்லிபு. ஓகே, கலப எக்லிபு, தரப எதிரிபு மாதிரி. அப்போ பெண்பாலில் ஏன்னா கூட்டம் படைங்கிறது ஃபியா, பெண்பால்னால கலபத் வென்றுள்ளது, ஃபியத்தன் கசீரத்தன். இப்போ கலபத் அப்படிங்கிறது அடுத்து ஒரு ஃபேலா வருதா, அந்த ஃபேலுக்கு நம்ம விளக்கம் சொல்லணுமே, அதோடைய ஃபாயில் எங்கே மறைஞ்சிருக்கக்கூடிய ஹுய அப்படிங்கிறது. சரி, எதை வென்றது மஃபூல் எங்கே, ஃபியத்தன்கிறது தான் மஃபூல், அது மௌசூஃபாவும் கசீரத்தன் என்பது சிஃபத்தாவும் இருக்கிறது. ஓகேங்களா? ஃபியா கூட்டம், கம்பெனின்னு போட்டிருக்காங்களா, ஒரு குழு அப்படின்னு அர்த்தம், ஒரு படைன்னு எடுத்துக்கலாம். பி இதுனில்லா இதோடு தொடர்புடைய ஜார் மஜ்ரூர், பி ஹர்ஃபுல் ஜர் இதுன் மஜ்ரூர், அது முதாஃபா இருக்கு, அல்லாஹ் முதாஃப் இலைஹா இருக்கு. இதோட இந்த ஜும்லா முடியுது. வல்லாஹு முப்ததா மஅ சாபிரீன் எனக்கூடிய இந்த தர்ஃபும் முதாஃபா இருக்கக்கூடிய இந்த தர்ஃப் அண்ட் முதாஃபிலை சேர்ந்து ஹபரா இருக்குன்னு சொல்லுவாங்க. அல்லது ஹபர் போக்கப்பட்டிருக்கு, போக்கப்பட்ட ஹபரோடு தொடர்புடைய மா சாபிரீனா இருக்கு. வல்லாஹு அல்லாஹ் இருக்கிறான் அப்படிங்கிற வார்த்தை தான் அசல் ஹபர், அது போக்கப்பட்டிருக்கு. யாரோடு இருக்கிறான்? மா சாபிரின். இந்த தர்ஃபு முதாஃப் முதாஃபலை போக்கப்பட்ட ஹபரோடு தொடர்புடைய ஜார் மஜ்ரூர்னு சொல்லுவாங்க. சாபிரின் நம்மளுக்கு தெரியும். அடுத்து வலம்மா பரசூ லிஜாலூத வஜுனூதி. வலம்மா எப்பொழுது, இந்த லம்மாங்கிறது என்ன அர்த்தம், என்ன சொல்லியிருக்கோம்? ஹீனியா, வர்ஃபியா, அந்த சமயம் அப்படிங்கிற மீனிங் தரக்கூடியது. பரசூ ஓகேங்களா, கிளம்பினார்களோ, புறப்பட்டார்களோ, when fourth. ஓகேங்களா, பரசு. அப்போ பராச எபரூசு அப்படிங்கிறது வந்து நசர என்சூர் பேட்டர்ன். அப்போ பரசு புறப்பட்டார்களோ, லி ஜாலூத்த ஜாலூத்தோடு, டு ஃபேஸ் ஜாலூத், சாரி. அப்போ ஜாலூத்துங்கிறது தான் எதிரிப்படை, தாலூத் ஜாலூத் சில நேரத்தில் நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடலாம். அப்போ தாலூத்தோடு ஜாலூத்தை எதிர்கொள்ள, அவனை எதிர்கொள்ள எப்பொழுது புறப்பட்டார்களோ, ஓ ஜுனூதிஹி தாலூத்தினுடைய கூட்டத்தையும். ஓகேங்களா, அப்போ லி அப்படிங்கிறது ஹர்ஃபுல் ஜர், ஜாலூத் மஜ்ரூர், அது கைர முன்சரிஃப் மம்னூ மின சரஃப்னால கஸ்ராக்கான அடையாள ஃபத்தா கொடுக்கப்பட்டிருக்கு. வ ஜுனூதிஹி என்பது மஅதூஃப், ஆனால் அது முன்சரிஃபான வார்த்தை தான், கைர முன்சரிஃப் இல்லை. அதனால லி வலி ஜுனூதிஹி அப்படிங்கிற மாதிரி அவனுடைய படையையும் சந்திப்பதற்காக எப்பொழுது புறப்பட்டார்களோ. அப்போ லம்மா அப்படிங்கிறது ஷர்த்தியாவும் இருக்குல்ல, தர்ஃபியா, அது ஷர்த்தோட மீனிங் தெரியல. எப்போ புறப்பட்டாங்களோ அப்போ அந்த மாதிரி கேட்கறதே ஷர்த்து தான். அப்போ அதனுடைய ஜவாப் காலு கூறினார்கள். அப்படி குறிப்பிட்ட புறப்பட்ட போது இந்த இஸ்லாமிய படை கூறியது, ரப்பனா எங்கள் இறைவா. ரப்பனா என்றால் எங்கள் இறைவா. இது முதாஃபா வர வேண்டியது, யா ரப்பனாங்கிற மாதிரி யா போக்கப்பட்டிருக்கு. அப்போ முதாஃபா வரும் பொழுது முனாதா முதாஃபா இருக்கும்போது தான் ஃபத்ஹா கொடுக்கப்படும். இல்லைன்னா ரப்புனான்னு சொல்லிடலாம், எங்கள் இறைவன். அல்லாஹு ரப்புனா வ ரப்புக்கும் குரான்ல இருக்கு. அல்லாஹ் முப்ததா, ரப்புனா எங்கள் இறைவன், வ ரப்புக்கும் உங்கள் இறைவன் அப்படின்னு முப்ததா ஹபரா வரும் பொழுது, அதாவது முனாதாவா அழைக்கப்படாததா வரும்போது மர்ஃபா இருக்கு. ஆனால் இங்கே ரப்பனான்னு வருது. ஏன் அப்படின்னா இது முனாதா அழைக்கப்படுகிறது, ரப்பனா எங்கள் இறைவா, முதாஃப் முதாஃபிலை. ஓகேங்களா? ரப்பனா அஃப்ரிக், இந்த ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபரம் வ சப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின் இந்த துவா இருக்கு. இதுதான் காலுடைய மக்கூலுல் கவுல். என்ன கூறினார்கள்? இது இந்த ஜும்லா தான். அந்த ஜும்லா பிரித்து பார்க்கும்போது ரப்பனா முதாஃப் முதாஃபிலே எங்கள் இறைவா, அஃப்ரிக் இது வந்து அம்ரு, ஆனால் ஃபேலு துஆ அப்படின்னு சொல்லுவாங்க, துவாக்காக வர்றது. அதனால ஃபேலு துவான்னு சொல்லுவாங்க, ஃபேலு அம்ருன்னு சொல்லாமல். ஏன்னா அல்லாஹ்க்கு கட்டளைன்னு சொல்றதால அல்லாஹ்விடத்தில் வேண்டுதல் தான் நம்ம சொல்லுவோம், கேட்குதல் தானே சொல்லுவாங்க. அதனால ஃபேலு துஆன்னு சொல்லுவாங்க, தலபு துஆ அப்படின்னு சொல்லுவாங்க. அஃப்ரிக் எங்களுக்கு கொடுப்பாயாக, போர் எங்கள் மீது ஊற்றுவாயாகன்னு அர்த்தம், அப்படி அள்ளி கொட்டுவாயாகன்னு அர்த்தம். எதை? அலைனா எங்கள் மீது அள்ளி கொட்டுவாயாக. எதை? சபரன். அஃப்ரிகனுடைய மஃபூல் சபரன், அஃப்ரிகனுடைய ஃபாயில் அன்ச அப்படிங்கிறது மறைஞ்சிருக்குது. அலைனா அதோடு தொடர்புடைய ஜார் மஜ்ரூர், சபரன் அஃப்ரிகனுடைய மஃபூல். சபரே எங்கள் மீது அள்ளி கொட்டுவாயாக, அதாவது அதிகமாக தருவாயாக. சப்பித் மஅதூஃப். அப்போ துஆவுடைய அடுத்து தலபு துஆன்னு சொன்னோம்ல, அதாவது அந்த மஅதூஃப் ஆகுது, அஃப்ரிகனுடைய மஅதூஃப். சப்பித் மேலும் உறுதிப்படுத்துவாயாக. சப்பத யுசப்பித்து என்றால் மேக், he made firm உறுதியாக்கினான். He makes firm உறுதியாக்குகிறான். Make firm உறுதியாக்கு. சப்பத யுசப்பித்து, சப்பித் முசப்பித்து முசப்பத்து தஸ்பீத்து உறுதியாக்குதல், ஸ்திரமாக்குதல். அல்லம பேட்டர்ல அதனுடைய அம்ர சப்பித் உறுதியாக்கு, அதனுடைய ஃபாயில் அந்த அப்படிங்கிற மறைஞ்சிருக்கு. அக்தாமனா மஃபூல் எங்கள் பாதங்களை, மஃபூல்னால தான் அக்தாம மன்சூபா வருது, அது முதாஃப் முதாஃபிலியா இருக்கு. எங்கள் பாதங்களை, ஆர் ஃபீட், கதம் பாதம், அக்தாம் பாதங்கள், இந்த இருக்குல்ல கதமுன் அக்தாமுன். ஓகேங்களா? அடுத்த துவா மூணாவது துவா வான்சூர்னா, இது மஅதூஃப். ஓகேங்களா? அதாவது துஆ, தலபு துஆ, ஃபேலு துஆன்னு சொல்லுவாங்கல்ல, அம்ரு துஆ. வன்சூர்னா மேலும் எங்களுக்கு உதவி செய்வாயாக. நசா யன்சூருடைய அம்ரு உன்சூர், வன்சூர் மேலும் உதவி செய், நா மஃபூல். அப்போ வன்சூருடைய ஃபாயில் அன்தன் மறைஞ்சிருக்கு, நா மஃபூல் எங்களுக்கு. அலல் கௌமில் காஃபிரின், அலா ஹர்ஃபுல் ஜர், கௌம் மஜ்ரூர் அது மௌசூஃபா இருக்கு, காஃபிரின் சிஃபத்தா இருக்கு. கௌம் எப்படிப்பட்ட கௌம்? இணை வைக்கக்கூடிய அதாவது நிராகரிக்கக்கூடிய கூட்டத்தார்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக அவங்க துவா செஞ்சாங்க. ஃபஹஸமுஹும் பிஇத்னில்லாஹ், ஃபஹஸமுஹும் ஹஸம யஹ்ஸிமு, தோற்கடித்தான், வெற்றி அடைந்தான் அப்படின்னு அர்த்தம். ஸோ they defeated them. அல்லாட்ட துவா செஞ்ச மாதிரி நல்லபடியாக போய் போர் செஞ்சு வெற்றி பெற்றார்கள். ஃப பின்னர் உடனே, ஹசமு வெற்றி பெற்றார்கள், ஹும் அவர்களை. இப்போ ஹசமுடைய ஃபாயில் மறைஞ்சிருக்கக்கூடிய ஹும் ஃபாயில், மஃபூலும் இங்கே ஹும். மாஷா அல்லா, இங்கே ஃபாயிலும் ஹும் மஃபூலும் ஹும். ஓகேங்களா? ஏன்னா வெற்றி அவர்களும் ஆண்கள், ஆண்கள் தான், பன்மை தான். வெற்றி கொள்ளப்பட்டவங்களும் ஆண்கள் தான், பன்மை தான். அதனால ரெண்டுக்குமே ஹும் வருது. ஆனால் அப்படி ஃபசமு ஹும்ல ரெண்டு ஹும்மை வெளிப்படுத்த சொல்ல மாட்டேன். ஃபஹசமுக்குள்ள ஹும் மறைஞ்சிருக்குது. ஆனால் அந்த ஹும்னு சொல்றத விட வாவுன்னு சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். அந்த வாவு தான் ஃபாயில், ஹும் என்பது மஃஊல். பி இத்னில்லா அல்லாவுடைய நாட்டத்தை கொண்டு, அல்லாவுடைய அனுமதி கொண்டு. பி ஹர்ஃபுல் ஜர், இது மஜ்ரூர், வஹு முதாஃப், அல்லாஹ் முதாஃப் இலைஹி, அது முதாஃப் முதாஃப் இருக்கு, எல்லாம் மஜ்ரூரா இருக்கு. வகத்தல மஅதூஃப், வகத்தல மேலும் அண்ட் கில்டு. வகத்தலங்கிறது கத்தல யக்துலுடைய ஃபேல், நசர் என்சுர் பாட்டில் 93 இடத்துல வருது. கத்தலுடைய ஃபாயில் யார்? தாவூது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கொண்டார்கள் ஜாலூத்தை, ஜாலூத்தை கொண்டார்கள். ஜாலூத் என்பது இங்கே மஃபூலாக இருக்கிறது. மம்னூ மின சரஃபில் வந்து கஸ்ரா தான் வராது, ஃபத்தா வரும். ஜாலூத்தை, ஜாலூத்தை கொன்றார்கள். ஃபேல் ஃபாயில் மஃபூல். வ ஆத்தாஹு அடுத்த ஃபேல், வ ஆத்தாஹு மாத்தூஃப் மேலும் ஆத்தா வழங்கினான், ஆத்தா யுத்தி வழங்குகிறான் அப்படின்னு அர்த்தம். நிறைய தடவை குர்ஆன்ல வந்திருக்கு. வ ஆத்தா வழங்கினான், ஹூ ஆத்தாவுடைய ஃபைல் ஹுவன் மறைஞ்சிருக்கு, இல்லை இல்லை வெளியே வந்துருச்சு. அல்லாஹு வ ஆத்தா வழங்கினான், ஹூ அவருக்கு, அவருக்குன்னா தாவூத் அலைஹிஸ்ஸலாம், அது மஃபூல். ஹூங்கிறது மஃபூல். யார் வழங்கினா? அல்லாஹு, அல்லாஹ் வழங்கினான். ஆத்தாக்கு ரெண்டு மஃபூல் வரும். அல் முல்க், அல் முல்க ஆட்சி அதிகாரத்தை, கிங்டம். ஆத்தா யூத்திக்கு ரெண்டு மஃபூல் வரும், நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அஅதா யூத்திக்கு ரெண்டு மஃபூல் வரும், ஆத்தா யூத்திக்கு ரெண்டு மஃபூல் வரும். வழங்கினான், அவருக்கு வழங்கினான், அதை வழங்கினான். அப்போ அவருக்கு எவருக்குன்னு சொல்லப்படுமோ அது முதல் மஃபூல் சொல்லுவோம், எதைன்னு சொல்கிறோமோ அது ரெண்டாம் மஃபூல் சொல்லுவோம். அப்போ அரசாட்சியை வழங்கினான். அப்புறம் மாத்தூஃப் அலல் மஃபூல், அந்த மஃபூலுக்கு மாத்தூஃபா வருது. வல் ஹிக்மத்தை விஸ்டத்தையும் ஞானத்தையும் வழங்கினான். ஓகேங்களா? இது மாத்தூஃப் அலல் மஃபூல், மாத்தூஃப் அலல் முல்க், இதையும் வழங்கினான். அல்லமஹு மேலும் கற்றுக் கொடுத்தான். அல்லம யுஅல்லிமு. ஓகேங்களா? அல்லம கற்றுக் கொடுத்தான். ஹுவ ஃபாயில் மறைஞ்சிருக்கு. ஹூ அவருக்கு, அவருக்குன்னா தாவூத் அலைஹிஸ்ஸலாம். ஹூ மஃபூல். மிம்மா மின் ஹர்ஃபுல் ஜர், மா என்பது வாட், அதாவது என்ன சொல்றது, மௌசூல், மா மௌசூலா. அப்போ சிலா இங்கே யஷா, அவன் எதை நாடினானோ அதை கற்றுக் கொடுத்தான். மௌசூல் சிலா ஃபேலா இருக்கே, அதாவது சிலா ஃபேலா இருக்கே, யஷாவுடைய ஃபாயில் எங்கே ஹுவங்கிற அது மறைஞ்சிருக்கு. ஷா யஷா, இது அம்ரு இஸ்ம ஃபாயில்லாம் அதிகமாக பயன்பாட்டில் இருக்காது. சரிங்களா? ஷா யஷா உ, ஹாஃப யஹாஃப் மாதிரி, கால யக்கூலு மாதிரி கிடையாது, ஹாஃப் யஹாஃப் மாதிரி யஷாவுடைய ஃபைல் ஹுவன் மறைஞ்சிருக்கு. இதோட இந்த பாயிண்ட்டும் முடியுது. கடைசி பாயிண்டர், அதாவது விரட்டும் வழிமுறை. வலவுலா தஃபுல்லாஹின் நாஸ, அதாவது லவ் என்பது ஷர்த்தியா. ஓகேயா? லவ் என்பது ஷர்த்தியா. லா தஃபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தடுப்பு மட்டும் இல்லை என்றால் அப்படின்னு லா நஃபியோட வருது. ஓகேங்களா? இந்த தஃபுல்லாங்கிறது முப்ததான்னு சொல்லுவாங்க. தஃபுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தடுப்பு மட்டும், மௌஜூதுன் வலவுலா தஃபுல்லாஹி மௌஜூதுங்கிற அந்த சிஃபத் மறைஞ்சிருக்கு, போக்கப்பட்டிருக்கு. அப்போ அல்லாஹ்வுடைய தடுப்பு மட்டும் இல்லை என்றால் மக்களை அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்ல வர்றான். ஓகேங்களா? அப்போ லவ் என்பது ஒரு ஷர்த்துடைய மீனிங்கில் அல்லாஹ் தஆலா சொல்கிறது. லா இல்லை என்றால் என்ன, தஃபுல்லா முதாஃப் முதாஃபில் அல்லாஹ்வுடைய தடுப்பு இல்லை என்றால் அந்நாச மக்களுக்கு. இது வந்து மன்சூப் எப்படி இருக்குது அப்படின்னா, இது ஒரு சின்ன இந்த இடத்துல ஒரு அழகான ஒரு பாயிண்ட் இருக்குது. அதாவது இது மஃபூல், அப்போ ஃபேல் எங்கேன்னு நீங்கள் கேட்பீங்க. ஃபேல் இல்லாமல் ஃபாயில் இல்லாமல் மஃபூல் எப்படி திடீர்னு முளைச்சது, தாய் இல்லாமல் தந்தை இல்லாமல் குழந்தை எங்கே அப்படிங்கிற மாதிரி இது ஒரு ஆச்சரியமானது தான். மஃபூல் எப்படி திடீர்னு வந்துச்சுன்னா சில நேரத்தில் சில அற்புதங்கள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மஸ்தருக்கு கூட என்ன செய்யணும்னா ஃபாயில் மஃபூல் சில நேரத்தில் வரும். மஸ்தர் சில நேரத்தில் ஃபேல் மாதிரி அமல் செய்யும். அதாவது முஷப்பபில் ஃபேல்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் ஃபேலை போன்றவைகள் சில நேரத்தில். அப்போ அல்லாஹ்வுடைய தடுப்பு மக்களை அல்லாஹ் தடுக்கவில்லை என்றால் அப்படிங்கிற மாதிரி, மக்களை விட்டு அல்லாஹ் தடுத்திருக்கவில்லை என்றால், அப்போ இந்த நாச என்பது மஃபூல் தான். எதனால தஃப எனக்கூடிய தஃப எது ஃபஉனுடைய மஸ்தர் தஃஉன், அப்போ மஸ்தரும் அமல் செய்யும் சில நேரத்தில். ஓகேங்களா? அப்போ மக்களை அல்லாஹ் தடுக்கவில்லை என்றால் அப்போ மஃபூல் பிஹி. அப்போ அந்த மக்கள் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து பாதகம்ங்கிறது வந்து பதிலாக இருக்குது. பதில்னு ஒன்று இருக்குல்ல, அதாவது நாஸ் மக்களை, பாதகம் சிலர் அல்லாஹ் தடுக்கணும்னா பாதகம் பி பாதின் மக்களில் சிலரை சிலரை அல்லாஹ் தடுக்கவில்லை என்றால், சிலரை கொண்டு சிலரை அல்லாஹ் தடுக்கவில்லை என்றால், அப்போ பாதகங்கிறது ஏன் மன்சூபா இருக்குன்னா இந்த நாஸ் அப்படிங்கிற மஃபூல் மன்சூபான மஃபூலுக்கு பதில் மன்சூபா தான் கொடுக்கணும். ஜா அல் ஹலீஃபத்து அபூபக்கர், ஹலீஃபத்துக்கு மர்ஃபூன் அபூபக்கருங்கிற பதிலும் மர்ஃபுவா தான் இருக்கும். ரஐத்துல் ஹலீஃபத்தை அபாபக்கர்னு சொல்லுவோம், அந்த மாதிரி. புரியுதா? அப்போ நாச மன்சூப்னால அதனுடைய பதிலும் மன்சூப், பதிலுல் பாத் அப்படின்னே இதுக்கு சொல்லுவாங்க. பாதஹும் பி பாதின், பாதஹும் முதாஃப், பாதஹும்ல பாத முதாஃப் ஹிம் ஹும் முதாஃபிலேஹி, பி பாதிங்கிறது அடுத்து ஜார் மஜ்ரூர், பி என்பது ஹுருஃப் அல் ஜர், பாதின் என்பது மஜ்ரூர். லஃபசதத்தில், ஓகேங்களா? இதுதான் ஹபர், இந்த லவ் ஷர்த்துக்கான ஹபர். லஃபசதத்தில் லாம் ஒட்டி இருக்கு பாருங்க, இந்த லவ்வுடைய ஹபர்ல வந்து லாம் வரும். ஓகேங்களா? சில நேரத்தில் வரும். லஃபசதத்தில், ஃபசத யஃப்சுதுன வீணானது, சர்டைன்லி வுட் have corrupted, வீணா அதாவது அழிஞ்சிருப்பார்கள், நாசப்படுத்தியிருப்பார்கள் அப்படின்னு அர்த்தம். லஃபசதத்தில் அர்து பூமி நாசமாகியிருக்கும், அழிஞ்சிருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ பூமி என்பது பெண்பால்னால ஃபசத ஃபசதத் பெண்பாலாக வருது. ஃபசத ஃபசதத், லஃபசதத் அல் அர்து சேர்த்து சொல்லும்போது லஃபசதத்தில் அர்து பூமி திட்டவட்டமாக அழிந்து சின்ன பின்னமாக ஆகியிருக்கும். அப்போ ஃபசதத்தினுடைய ஃபாயில் அருதுங்கிறது தான். வலாக்கின் அல்லாஹ், லாக்கின்னங்கிறது என்னது? அதாவது இன்னவுடைய சகோதரிகளில் ஒன்று, மின் அஹ்வாத்தி இன்ன, அது மன்சூப், சாரி நாசிப நசப் செய்யக்கூடியது. அதனால தான் அதனுடைய இஸ்ம் அல்லாஹன்னு சொல்லி மன்சூபா இருக்குது. அதனுடைய ஹபர் தூ ஃபதுலின், அதனால தான் மர்ஃபுவா இருக்குது. தூ மர்ஃபு, ஏன்னா த மன்சூப் தி மஜ்ரூர், இது தூ மர்ஃபுவா இருக்குது. அப்போ அல்லாஹ் தூ ஃபதுலின், ஆனால் அல்லாஹ் அருளுக்குரியவனாக இருக்கிறான். தூ முதாஃப் ஃபதுலின் முதாஃபிலேஹி, தூங்கிறது எப்பவுமே முதாஃபா தான் வரும், அடுத்து உள்ளது முதாஃபிலே தான் இருக்கும். இந்த முதாஃப் முதாஃபிலே லாக்கின்னவுடைய ஹபராக இருக்குது, அதனால தான் அது மர்ஃபுவா இருக்குது. இந்த ஜும்லாவோட தொடர்புடைய ஜார் மஜ்ரூர் தான் அலைல் ஆலமீன், அலா ஹர்ஃபுல் ஜர் ஆலமீன் மஜ்ரூர். ஓகே, முடிச்சிருவோமா? தில்க இது, இவை அல்லது அவை, இவ சொன்ன விஷயங்கள் எல்லாம் அவை முபத்ததா, ஆயாத்துல்லா ஹபர். ஓகேங்களா? அதனால தான் இது மர்ஃபுவா இருக்குது. தில்கங்கிறது அது மப்னி, அது மர்ஃபு தான். ஆயாத்துல்லா ஹபர் மர்ஃபுவா இருக்குது. ஓகேங்களா? ஆயாத்துல்லாஹி முதாஃப் முதாஃபிலே சேர்ந்து ஹபராக இருக்குது. ஓகே, நத்லுஹா அதை நாம் ஓதி காண்பிக்கிறோம். தலா யத்லு, தலா ஓதினான், யத்லு ஓதுகிறான், அத்லு நத்லு ஓதுகிறோம், ஹா அவற்றை நாம் ஓதுகிறோம். அப்போ நத்லுடைய ஃபாயில் நஹ்னுன் மறைஞ்சிருக்கு, ஹா மஃபூல். இந்த வசனங்கள் எல்லாம் நாம் ஓதி காண்பிக்கிறோம். அலைக்க நபிய உன்மீது, ஹர்ஃபுல் ஜார், ஹர்ஃபுல் ஜர் க மஜ்ரூர். ஓகேங்களா? பில் ஹக் அடுத்த ஜார் மஜ்ரூர், பி ஹர்ஃபுல் ஜர் ஹக் மஜ்ரூர். வ இன்னக லமினல் முர்சலீன். வாவ், அதாவது இந்த இடத்துல அண்ட் இன்டீட் மேலும் அத்தஃப். ஓகேங்களா? இன்னக்க நிச்சயமாக நீர், இன்ன ஹர்ஃப் நாசிபா நாசிஹா நசப் செய்யக்கூடியது, அதனுடைய இஸ்ம் க. ஓகேங்களா? க என்பது அதனுடைய இஸ்ம், அதனுடைய ஹபர் எங்கன்னு கேட்டால் போக்கப்பட்டுருச்சு. இன்னக்க நிச்சயமாக நீர் இருக்கிறீர் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா? அதான் ஹபர் போக்கப்பட்டுருச்சு. போக்கப்பட்ட ஹபரோடு தொடர்புடையது மினல் முர்சலின், நமது தூதுவர்களில் ஒருவராக நிச்சயமாக இருக்கிறீர். ஓகேங்களா? ல என்பது இன்னுடைய ஹபரில் தொடர்ந்து வரக்கூடியது. அதாவது இன்னக்க ல க இனுன், நீங்கள் இருக்கிறீர்கள், மினல் முர்சலின் அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? அது போக்கப்பட்டுருச்சு. மின் ஹர்ஃபுல் ஜர் முர்சலின் மஜ்ரூர், இந்த இன்ன ஜும்லாவோடு தொடர்புடைய ஜார் மஜ்ரூராக இது இருக்கிறது. மின் என்பது ஹர்ஃபுல் ஜர்னால, முர்சலின் என்பது முர்சலூன் வராம முர்சலின் மஜ்ரூராக வந்திருக்கிறது. 40வது பக்கத்து அல்லாஹ்வுடைய கிருபையால் சற்று தாமதமாக ஆன போதிலும் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம முடிச்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் இதை நீங்கள் நல்ல முறையில் பார்த்து புரிஞ்சிருப்பீங்க. இந்த ரெண்டு ஜூஸில் கிராமட்டிக்கல் அனாலிசிஸ் நம்ம பார்த்ததை நல்லா உள்வாங்குங்க. நிறைய வந்து ஸ்டைலே திரும்ப திரும்ப வந்திருக்கும். முக்கியமான வார்த்தைகள் டிஸ்கிரிப்ஷன்ஸில் கொடுத்துருக்கிறதையும் பார்த்து அந்த ஸ்பெல்லிங்ஸை பார்த்துக்கிறங்க. இந்த ரெண்டு ஜூஸும் நம்மளுக்கு ஒரு நல்ல உரமாக அமைய வேண்டும். அடுத்து மூன்றாவது ஜூஸ்லேருந்து பார்க்கும்போது இன்னும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நம்ம வேகமாகவே போகலாம். இந்த மாதிரி கிராமர் நம்மளுக்கு மாஷா அல்லாஹ் ஒரு நல்ல குர்ஆன் புரிதலில் ஒரு ஹை லெவலில் நம்மளுக்கு இன்ஷா அல்லாஹ் கொண்டு போகிறதுக்கு அல்லாஹ் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கான். இன்னும் நல்ல புரிதலை தருவானாக. கற்ற விஷயத்தை மறக்காமல் மனதில் வைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.